ஜெபங்கேலும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். உட்கார்ந்து கொள்வோம். அல்லேலூயா. சத்தமா சொல்லுமா? அல்லேலூயா. ஆண்டவர் இரட்சகருமாய் இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் ஒருவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கடந்த வாரத்தில் அவ்வளோ தூரம் சொல்லியிருக்கிறோம். வெளியிலேருந்து ஊழியக்காரங்க வர்றாங்க, எல்லாரும் தவறாமல் வரணும்னா பாதி பேரை கூட காணும். பாதி பேரை காணோமா இல்லை 3ல் 2 பங்கை காணும். பரவாயில்ல, வந்திருக்கிற நீங்கள் பாக்கியவான்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து தேவனுடைய வார்த்தையை நாம் கேட்க இருக்கிறோம். நம்முடைய மத்தியிலே ராஜபாளையம் பகுதியிலே தேவனுடைய ஊழியத்தை நிறைவேற்றி கொண்டிருக்கிற இயேசுவின் சவால் ஊழியங்கள் என்கிற பெயரிலே மாதந்தோறும் ஒரு விசேஷித்த ஒரு உபவாச ஜெபத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பல சபைகளிலிருந்து புறஜாதிகளுமாக. நானும் ஒரு முறை அங்கே கடந்து சென்றிருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 200 நபர்கள் வரைக்கும் அதில் கலந்து கொள்வார்கள் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். ஆகவே ஒரு தீர்க்க தரிசன ஊழியத்தை பாஸ்டர் அசரியா அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே எனக்கு நன்கு அறிமுகமான தேவனுடைய ஊழியக்காரர். ஏற்கனவே நம்ம பால்கனிக்கு கீழே வைத்து நடத்தி கொண்டிருக்கிற பொழுது ஒரு விசை அவர்களும் அவருடைய துணைவியாரும் வந்திருக்கிறாங்க. எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்கு? 4 பேர் ஞாபகம் வச்சிருக்கீங்களா? அந்த பாஸ்டம்மா தான் ஜெப குறிப்பு நடத்தினாங்க, நல்லா நடத்தினாங்க. எனக்கு ஒரு காரியம் ஞாபகம் இருக்கிறது. ஒருவேளை சொன்னால் உங்களுக்கு ஞாபகம் வரும்னு நினைக்கிறேன். ஒரு நபர் வந்து வெளியில் விற்கிற முட்டையை வந்து உங்களுக்கு விலை கம்மியாக தர்றேன்னு கொடுத்தாங்க. அந்த முட்டை வந்து எந்த முட்டைன்னு பார்த்தா சத்துணவுலேருந்து குழந்தைகளுக்கு கொடுக்குற முட்டையை கொண்டு வந்து கொடுத்தாங்க. அதனால் ஆண்டவர் அதை தப்புன்னு உணர்த்தினார். அதுக்கப்புறம் அந்த முட்டையே வாங்கலைன்னு சொன்னாங்க. இப்போ ஞாபகம் இருக்கா? பார்த்தீங்களா, உங்களுக்கு ஏதாவது அடையாளம் சொன்னால் தான் ஞாபகம் வருது இல்லையா? சரி, எனக்கு அந்த அவங்க பண்ண அந்த ஜெப குறிப்பு ஆண்டவர் என் கூட இடப்பட்டார் அப்படின்னு சொல்கிற அந்த வார்த்தை எனக்கு ஞாபகத்தில் இருக்கிறது. இன்றைக்கி அவங்க வந்தாங்கன்னா அவங்கள தான் ஜெப குறிப்பு நடத்த விடணும் யோசித்தேன். அதனால தான் பிரபு பாஸ்டர்கிட்ட கூட சொல்லலை. பாஸ்டர்கிட்ட கேட்டப்போ இல்லை சிஸ்டர் வரல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ ஆகையினால ஜெபம் பண்ணாங்க. ஆகையினால தொடர்ந்து இன்றைய தினத்திலே பாஸ்டர் அசரியா அவர்கள் நம் மத்தியிலே தேவனுடைய வார்த்தையை கொண்டு வருவார்கள். அவர்களை வரவேற்கும்படியாக கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அல்லேலூயா. பிலிப்பியர் எழுதின நிருபம் 1ஆம் அதிகாரம், பிலிப்பியர் 1ஆம் அதிகாரம் 2ஆம் அதிகாரம் 10-11 வாசிங்கள் பார்க்கலாம். பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 10-11. இயேசுவின் நாமத்தில் வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானோர் யாவருடைய முழங்காலும் முடங்கும்படிக்கும் பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக இயேசு கிறிஸ்து கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும்படிக்கும் எல்லா நாமத்துக்கும் மேலான நாமத்தை அவருக்கு தந்தருளினார். அல்லேலூயா. இந்த நாளிலே நாம் தேவ ஆவியான தாசியோடு தியானிக்க போகிற தேவனுடைய வார்த்தை என்னவென்றால், இயேசுவின் நாமத்தின் மேன்மை. இந்த சபைக்காக சொந்த கதை, சோக கதையில கவலை, கவலை ஒரு பாவம். அது தெரியுமா? இங்க இருக்கிறவங்களுக்கு ஆண்டவர் சொல்ல சொன்னது, கவலை நிறைய பேர் படுறீங்க. கவலை ஒரு பாவம். கிறிஸ்தவனுக்கு கவலைப்படுவது ஒரு பாவம். அது தெரியுமா உங்களுக்கு? கவலைப்படாதீங்கன்னு தான் பிரசங்கத்தை கேட்டிருப்பீங்க, அப்படித்தானே? ஆனா நீ கவலைப்பட்டுனா அது பாவம். அது தெரியுமா உங்களுக்கு? ஆண்டவர் இங்க இருக்கிறவங்க பார்த்து சொல்ல சொல்றாரு, ஏ கவலைப்படுறான்பா, கவலைப்பட்ட நான் அற்புதம் செய்ய முடியாது. ஏன் பாஸ்டர் அப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? நானும் தான் ஆண்டவர்கிட்ட கேட்டேன், கவலை ஒரு பாவம்னு சொல்றீங்களா, அதுக்கு என்ன ரீசன் கேட்டேன். அப்பதான் ஆண்டவர் 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலிருந்து அன்னாளை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். சரிதானா? தெரியுமா தெரியாதா? தெரியும். அன்னாள் பார்த்தீங்கன்னா என்னுடைய கணக்கின்படி 20 வருஷம் தேவாலயத்தில் வந்து ஒப்பாரி வச்சு அழுது ஜெபம் பண்ண ஒரு சகோதரி. எத்தனை வருஷம்? 20 வருஷம். வருஷம் வருஷம் வந்து தேவாலயத்தில் உட்கார்ந்து என்ன செய்யற? அழுது ஜெபம் பண்றா. ஆண்டவர் அவள் ஜெபத்தை என்ன செய்யல? கேட்கல. என்ன செய்யலைங்க? கேட்கல. எப்ப கேட்டார்? அதான் இப்ப கேள்வி. 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 18-19 வாசிங்க பார்க்கலாம். 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 18-10. அப்பொழுது அவள் உமது அடியாளுக்கும் உமது கண்களில் தயவு கிடைக்க கடவுது என்றால் அந்த ஸ்திரீ. பின்பு அந்த ஸ்திரீ புறப்பட்டு போய் என்ன செய்தாளாம்? போஜனம் செய்தால். அப்புறம் அவள் எப்படி இருக்கலையா? துக்கமுகமாயிருக்கல. என்ன செய்யல? கவலைப்படலை. என்ன செய்யல? கவலைப்பட. நம்ம ஆட்கள் பார்த்தீங்கன்னா சபைக்கு வர்ற நேரம் இயேசுக்கிட்ட இறக்கி வைப்பாங்க. வீட்டுக்கு போனாலும் அதே பாரத்தோட பிற பார்த்தீங்கன்னா துக்கமுகமாக உட்காந்துருப்பாங்க. பார்த்துருக்கீங்களா?
அதுலேயும் குறிப்பாக நம்ம ஆட்கள் எப்படி இருப்பான் அப்படின்னா, ஆத்துக்காரரை பார்க்கும்போது மட்டும்தான் நிறைய பேருக்கு துக்கமே வரும். மற்றவங்களை பார்க்கும்போதெல்லாம் 32 பல்லும் சிரிப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? யாக்கரை பார்க்கும்போது தான் அழுக வரும், கணவனாரை பார்க்கும்போது தான். இயேசு கிறிஸ்து நம்முடைய ஆத்தும மணவாளன். யார் நம்முடைய ஆத்தும மணவாளன்? இயேசு கிறிஸ்து. அவரை பார்க்கும்போது எப்படி வரணும்? சந்தோஷமா வரணும். ஆனால் நம்ம ஆட்கள் இயேசு கிறிஸ்துவை தேடி சபைக்கு வரும்போது எப்படி வர்றாங்க சொல்லுங்க? எப்படி வர்றாங்க? பாஸ்டர் நான் இன்னைக்கு வரும்போது அவ்வளவு சந்தோஷமாக வந்தேன் பாஸ்டர் அப்படின்னு சொல்கிறவங்க மட்டும் கை வைத்துங்க. என்ன வீணாக கவலைப்படுறவங்களை கையை வைத்து சொன்னோம்னா ரொம்ப டேஞ்சர் ஆகி போவோம். அதனால் அது வேண்டாம். சரிதான்? நான் இன்னைக்கு உபவாச ஜெபத்துக்கு வரும்போது அவ்வளவு சந்தோஷம், இயேசுவை தேடி போகிறேனே, என் ஆத்தும மணவாளனை தேடி போகிறேனே, இன்னைக்கு ஆண்டவர் என்னை நிரப்ப போறாரு அப்படின்னு நான் சந்தோஷமா வந்தேன் பாஸ்டர் அப்படின்னு சொல்றவங்க கை வைத்துங்க பார்க்கலாம். சில ஆட்களை தான் கையை தூக்க முடியுது, மற்ற ஆட்களை பார்க்கவே முடியலை. பார்த்தீங்களா நம்மளாம் எந்த லிஸ்ட்டில் இருக்கோம்னு? கவலை என்னது தெரியுமா? ஒரு பாவம். ஏன்? கவலை என்பது அவிவிசுவாச பாவத்துக்கு அடையாளம். எதுக்கு அடையாளம் சொல்லுங்க பார்க்கலாம். இருக்கிறதுலேயே விசுவாசிகளுக்கு பெரிய பாவம் என்ன தெரியுமா? அவிவிசுவாசம். ரெண்டாவது ஜெபம் பண்ணாம. என்னது? இது ரெண்டு பெரிய பாவம். ஆனா நம்ம ஆட்கள் பார்த்தீங்கன்னா, ஆண்டவர் சொல்றாரு பிலிப்பியர் 4ஆம் அதிகாரத்துல 6, 7, 8 வசனங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா, நீங்க ஒன்றுக்கும் கவலைப்படாம, எப்படி என்ன செய்யக்கூடாதான்? ஒன்றுக்கும் கவலைப்படாம எல்லாவற்றையும் குறித்து அப்படின்னு போட்டுருக்கு. ஆனா நம்ம ஆட்கள் ஒன்று விடாம கவலைப்படுறான். எப்படி கவலைப்படுறாங்க? ஆண்டவர் சொல்றாரு ஒன்றுக்கு என்ன செய்யக்கூடாதான். ஆனா நம்ம ஆட்களை கேளுங்க, ஒன்று விடாம கவலைப்படுவாங்க. சரிதானா? அதுல பிள்ளை பிறந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். நம்ம தாய் குலங்கள் இருக்காங்களே, தாய் குலங்கள், அவங்களுக்கு கவலையெல்லாம் பிள்ளை மேலதான் இருக்கும். சரிதானா? என்ன சொல்றது, இப்படியே நாட்கள் ஓடுது. என்ன செய்யுது? இப்படியே காலங்கள் என்ன செய்யுது? ஓடுது. சரி கவனிங்க. அப்ப ஆண்டவர் சொல்றாரு ஒன்றுக்கும் கவலைப்படக்கூடாதுன்னு. ஆனா நம்ம என்ன பண்றோம்? ஒன்று விடாம கவலைப்பட்டு இயேசுகிட்ட போய் ஒப்பாரி வைக்கிறோம். அப்ப ஆண்டவருக்கு துக்கமா இருக்குமா இருக்காதா சொல்லுங்க? நீங்க இயேசுகிட்ட போய் அழுதீங்கன்னா அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? உண்மை எதுக்கு ஏன் கும்பிட்டேன், எதுக்கு கும்பிட்டேன்னு திட்டுறதுக்கு அர்த்தம். தெரியுதா? ஏன்னா அவரால் முடியாதா? உன் வாழ்க்கையில் என்ன பிரச்சனை இருந்தா என்ன, நான் உண்மை எதுக்கு கல்யாணம் முடித்தேன் அப்படின்னு அழுகிறதுக்கு அர்த்தம். சரிதானே? கல்யாணம் முடிச்ச பிறகு கணவனாரை பார்த்து இப்படி எப்போ பார்த்தாலும் ஒரு பொண்டாட்டி அழுதுகிட்டு இருக்கான்னு வச்சுக்கோங்க, எப்படி இருக்கும் மனவாட்டி அழுதா சொல்லுங்க? தெரியுதா? இது மாதிரி தான் நம்ம இயேசுகிட்ட வந்து என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம்? நம்ம அழுகணும். அது எதுக்கு தெரியுமா? ஆத்துமாக்களுக்கு அழுகணும். அல்லேலூயா. அப்பாவுடைய பாரத்தை பெற்று தேசத்திற்காக, ஜனங்களுக்காக, ஆவியானவர் கொடுக்கிற பாரத்தை பெற்று தேசத்துக்காக அழுகணும். நமக்காக அழுகணும்னு இயேசு கிறிஸ்து சொல்லவே இல்லை. அல்லேலூயா. ரட்சிக்கப்படாதவங்களுக்காக அழுகணும். யார் ரட்சிக்கப்படலையோ அவங்களுக்காக நம்ம என்ன செய்யலாம்? அழுது ஜெபிக்கலாம். ஆனா நம்ம தேவைகள்லாம் இயேசு சிலுவையிலே செய்து முடித்து விட்டார். அல்லேலூயா. இப்ப நீங்க என்ன செய்யணும்? அதான் இப்ப கேள்வி. கவலைப்பட்ட பாவத்தை இயேசுகிட்ட மன்னிப்பு இருக்கணும். என்ன பண்ணணும்?
நீங்க மன்னிப்பு கேட்கணும்னா இயேசு செய்ய மாட்டார், அது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நான் உண்மையை சொல்றேன், நீ கவலைப்பட்டேன்னா இயேசுகிட்ட இருந்து சின்ன பிட்டு கூட அற்புதம் நடக்காது. என்ன நடக்காது? சின்ன பிட்டு கூட இஞ்சி கூட நகலாது. நீ 10 வருஷமா வந்து பாயை தேய்ச்சிட்டு போகலாம். எத்தனை வருஷமா வந்து? 10 வருஷமா வந்து பாயை தேய்க்கலாம், சேரை தேய்க்கலாம், வேற ஒன்றும் என்ன செய்ய போறது இல்லை, ஆக போறது. அதே நிலைமையில தான் உட்காந்துக்கிட்டு இருப்ப. வாழ்க்கை மாறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கவலையை இயேசு கிறிஸ்து மேலே வச்சுட்டு, அதுக்காக கவலை வராமல் இருக்குமா? கவலை வரதான் செய்யும். மனுஷன் இருந்தால் என்ன வரும்? கவலை வரும். ஆனால் ஆண்டவர் என்ன சொல்றார்? கவலை என் மேலே வச்சுட்டு உன் ஓட்டத்தை தொடங்குடா அப்படிங்கிறாரு. அல்லேலூயா. அவர் பார்த்துக்கிட்டு வரேன்னு சொல்லி சோத்திரம் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கணும். அல்லேலூயா. அதை சுமந்துக்கிட்டே அலையக்கூடாது. அதை சுமக்கிறதுக்கு ஒரு தகப்பன் இருக்கிறார், அவர் தான் இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா. அவர்கிட்ட எல்லாத்தையும் இறக்கி வச்சுட்டு சோத்திரம் பண்ணிட்டு ஓடுனீங்கன்னா கர்த்தர் அந்தந்த காலத்துல அதினதின் காலத்துல நேர்த்தியா எல்லாவற்றையும் செய்து முடிப்பார். அல்லேலூயா. ஒரு பாஸ்டர் வந்து ஒரு ரோட்ல போய்கிட்டு இருந்தாராம். அப்போ ஒரு சகோதரி ஒரு குழந்தைய வச்சுட்டு அழுதுகிட்டு இருந்தாங்களாம். ஏம்மா அழுகிற அப்படின்னு சொல்லி கேட்டாராம். உடனே அவங்க சொன்னாங்க, என் பிள்ளைய நினைச்சுதான் பாஸ்டர் அப்படின்னாங்க. என்னம்மா பிள்ளைக்கு என்னம்மா அப்படின்னு கேட்டாரு. பிள்ளைக்கு கல்யாணம் முடிக்கணுங்கிற கவலை பாஸ்டர் அப்படின்னாங்க. அப்படியே அம்மா பரவாயில்ல, பெரிய பிள்ளையா இருக்குமோ, சரி பரவாயில்ல, உன் பிள்ளைக்கு வந்து எத்தனை வயசு ஆகுது, வேணா என் சபையில் சொல்லி நான் ஏதாவது ஏற்பாடு பண்ணுறேம்மா, என்னம்மா வயசு ஆகுது அப்படின்னு கேட்டார். 2 வயசு ஆகுது அப்படின்னாங்களாம். எத்தனை வயசாகுது? 2 வயசுல எதை பற்றி கவலைப்படுறாங்க? நம்ம தாய் குலங்கள்ட்ட போய் கேட்டு பாருங்க, என்ன கவலை நிரம்பி இருக்குன்னு. தேவையில்லாமல் கவலைப்படுறது, எதுக்கு எடுத்தாலும் கவலைப்படுறது. பஸ்ஸில் ஏறுனா கவலை, உட்காந்தா கவலை, பேக் பெயின் வரும்னு கவலை. இப்படி நாட்டில் நிறைய பேர் என்ன செய்யறாங்கன்னா கவலைப்பட்டுட்டே இருக்கான். கவலைப்பட்டீங்கன்னா இயேசுகிட்ட இருந்து ஒரு அற்புதமும் என்ன செய்யாது சொல்லுங்க. அப்ப யாருக்கு அற்புதம் நடக்கும் பாஸ்டர்? ரட்சிக்கப்படாதவன் கவலைப்பட்டானா இயேசு அற்புதம் செஞ்சிருவார். யாரு? ரட்சிக்கப்படாத ஆத்துமா ஒருத்தன் கவலையோடு வர்றான்னு வச்சுக்கோங்களேன், இயேசு கிறிஸ்து மிராக்கள் பண்ணிக்கிட்டே இருப்பார். அவன் கவலைப்படலாம், அவன் பல பாவங்கள் செஞ்சுட்டு வரலாம், எல்லாம் பண்ணி ஏசப்பா மன்னிச்சிடும் அப்படின்னா மன்னிச்சு கிருபையா என்ன செஞ்சிருவார், எல்லாத்தையும் இறங்கிடுவார். ஆனால் ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் எடுத்து ஒழுங்க சபைக்கு வந்து நீ கவலைப்பட்டேன்னு வச்சுக்கோ, ஏசப்பாட்ட இருந்து பிட்டு கூட என்ன நடக்காது, அற்புதம். இந்த அம்மாவுக்கு அப்படித்தான் நடக்கலை. இந்த அம்மா வந்து வருஷ வருஷம் அழுதுச்சு. ஏன்னா அவர் சொல்றார், கணவனார் சொல்றார், 10 குமாரரை காட்டிலும் நான் உனக்கு அதிகம் அல்லவா? அப்போ 10 குமாரர் இருக்காங்க. குமாரத்திலும் இருந்தாலும் பைபிளில் போட்டிருக்கு. பெனின்னாளுக்கு அப்போ குமாரத்தி. அந்த காலத்தில் வந்து நம்ம ஆட்கள் நிறைய பிள்ளைகளை என்ன செய்வாங்க, பெற்றெடுப்பாங்க. 15 பேர், என்னுடைய கணக்குப்படி 15 குழந்தை. இவளுக்கு முதல்ல பார்த்தீங்கன்னா அன்னாளுக்கு 5 வருஷம் குழந்தை இல்லாத பொழுது தான் பெனின்னாளை கல்யாணம் முடிக்க அலௌட் பண்ணியிருப்பான். அப்போ கல்யாணம் முடிச்சு கணக்குப்படி பார்த்தா 15 + 5 ஜாயின் பண்ண எத்தனை வருஷம் ஆகுது? 20 வருஷம். 20 வருஷம் அழுது அழுது வீட்டில் போயும் துக்க முகத்தோடு இருந்ததுனால ஏசு அற்புதம் செய்யல. ஆனால் அவள் பின்பு எப்படி இருக்கலையா? துக்க முகமாய் இருக்கவில்லை. அடுத்த வசனத்தில் ஆவியானவர் எழுதுகிறார், அன்னாளை கர்த்தர் நினைத்தருளினார். அல்லேலூயா.
இங்க இருக்கிறவங்களை பார்த்து கர்த்தர் சொல்றார், நான் உன் வாழ்க்கையை நினைத்தருளி அற்புதம் செய்ய நினைச்சேனா, கவலை என் மேல வச்சுட்டு கர்த்தருக்குள் எப்பொழுது எப்படி இருக்கணுமா? சந்தோஷமா இருக்கணும். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், மகனே மகளே, தேவையில்லாத காரியத்துக்கு என்ன செய்யாத, கவலைப்படாத. உன் எதிர்காலம் என் கரத்தில் இருக்குது. யார் கரத்தில் இருக்குது? உன் பிள்ளைகளுடைய எதிர்காலம் என் கரத்தில் இருக்குது. இது வரைக்கும் நான் நடத்தினேன், இனிமேலும் நான் நடத்த வல்லமையுள்ள தேவன் என்று கர்த்தர் சொல்கிறார். அல்லேலூயா. இது வரைக்கும் உன் தேவைகளை கர்த்தர் சந்தித்தார். எத்தனையோ பிரச்சனை வந்துச்சு, எல்லாத்தையும் தாண்ட கர்த்தர் உதவி செய்தார். இனிமேலும் தாண்ட கர்த்தர் உதவி செய்வார்னு விசுவாசித்து சோத்திரம் பண்ணணும். அல்லேலூயா. அதை விட்டு புலம்பக்கூடாது. என்ன பண்ணக்கூடாது? புலம்பக்கூடாது. என்ன செய்ய போறோம், ஏது செய்ய போறோம், என்னமோ நீங்க உழைச்சாதான் வாழ்க்கை வாழ்ற மாதிரி நிறைய பேருக்கு நினப்பு. நம்ம இல்லைன்னா கூட நம்ம குடும்பம் நல்லாவே இருக்கும். அல்லேலூயா. சிலருக்கு நினப்பு என்னன்னா, நான் இல்லைன்னா என் குடும்பமே அவ்வளவுதான் அப்படின்னு நினப்பு. அப்படிலாம் நினப்பு என்ன செய்யாதீங்க, நினைச்சிடாதீங்க. எல்லாத்தையும் கர்த்தர் நடத்துவார். அல்லேலூயா. சரிதானே? அதனால தேவ பிள்ளைய கவலைப்படாதீங்க. கவலையை கர்த்தர் மேல வச்சிருங்க. அப்ப கர்த்தர் உன்னை என்ன செய்வார்? நினைப்பார். ஓகே.